இன்னைக்கு ஹிந்திக்காரங்க எப்படி வந்து ஒரு ரூமில் வந்து 5 பேர் 10 பேர் இருந்தாங்களோ, இதே ஒரு சூழ்நிலை தான் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் திருப்பூருக்கு சார சாரையாக வந்து படையெடுத்து வருவதும், ஹிந்திக்காரங்க அவர்களுடைய நாட்டில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 300 ரூபா கிடைச்ச அவர்களுடைய மாநிலங்களில் அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் இன்றைக்கி வந்து அவங்க டெய்லி ஒரு 90 ரூபா 50 ரூபாய்க்கெல்லாம் வேலை செய்ய சூழ்நிலை இங்கே வந்து ஒரு 300 ரூபா அவங்களுக்கு ஒரு பெரிய பணமாக இருக்குது. கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டங்கள் கூட ஜாஸ்தியாக இருந்துச்சு, கூலி உயர்வு வேணும்னு. ஆனால் இன்றைக்கி கம்யூனிஸ்டுகள் திருப்பூரில் இருக்கான்றதே வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு சூழ்நிலை இருக்குது. இங்கேருந்து யான் வந்து பங்களாதேஷ்க்கு இம்போர்ட் பண்ணி அங்கேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். திருப்பூரில் வந்து எடுக்கப்பட்ட மறைக்கப்பட்ட ஒரு வரலாறாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா விடி நைட்டுன்னு சொல்லி ஒரு வார்த்தை வந்து இன்னைக்கு இருக்கிற தொழிலாளர்களுக்கு அறவே தெரியாது. ஒரு காலத்தில் நைட்டு விடி நைட்டு செய்யலைன்னா அந்த கம்பெனியில் வேலைக்கே வச்சுக்க மாட்டாங்க. பகல் எவ்வளவு செஞ்சாலும் விடி நைட்டை தாண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 7 மணிக்கு வந்து திருப்பி 8:30 மணிக்கு போய் வேலை செஞ்ச அந்த அளவுக்கு இருந்த திருப்பூர் வேற. அன்னைக்கு வந்து குட்டி ஜப்பான் எல்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை வர்றதெல்லாம் சொல்றதெல்லாம் வந்து தொழிலாளர்கள் மேலே இங்கே இருக்க முதலாளி வர்க்கம் கட்டை விழுத்து விடக்கூடிய பொய். ஒரு தொழிலும் தெரியாமல் நிராயுதபாணியாக வந்தால் இந்த ஊரில் தொழிலாளிகளாகி முதலாளிகளாகலாம் என்ற மிகப்பெரிய ஒரு கனவு நிறைவேறக்கூடிய ஒரு இடம் உலகளாவிய அளவிலே சொன்னாலும் திருப்பூர் தான். கொரோனாக்கு அப்புறம் வந்து நூல் விலை 150 ரூபா இருந்த நூல் வந்து 350 ரூபா 400 ரூபா வரைக்கும் விலை உயர்த்தினால ஒட்டுமொத்த தொழில்களும் நம்ம திருப்பூர் விட்டு போயிருச்சு.
இப்போ சாதாரணமாக இந்திக்காரங்களுக்கு ஒரு ரூமு, அந்த ஒரு ரூமில் 10 பேர் தங்கிக்குவாங்க. உருளைக்கிழங்கு மாவு வாங்கி கொடுத்தா போதும், சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வந்து வேலையை இன்கம்மு அவங்களோட இன்கம்மு அதிக இது கம்மிப்படுத்திக்கிட்டு வேலை செஞ்சுக்கிறாங்க. நம்ம மக்கள் என்னென்னா, இப்போ திருப்பூரில் பெரிய பிரச்சனை அந்த திங்கக்கிழமை வந்துட்டு சின்ன ஞாயிற்றுக்கிழமைன்னு லீவ் எடுத்துக்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது, ஓனருக்கு தேவையுள்ள நேரத்தில் இந்த நம்ம மக்கள் வந்துட்டு வேலை செய்யாமல் இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கிறனால இந்த வாய்ப்பெல்லாம் வட இந்தியர்கள் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதிகமாக டிமாண்ட் பண்ணுறாங்களா, இல்லை உண்மையிலே நம்ம மக்களுக்கு வேலை இல்லைன்னு நம்ம மக்களே சொல்கிறாங்களா அப்படிங்கிறது எங்கள் கேள்வி.
இன்னைக்கு ஹிந்திக்காரங்க எப்படி வந்து ஒரு ரூமில் வந்து 5 பேர் 10 பேர் இருந்தாங்களோ, இதே ஒரு சூழ்நிலை தான் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் திருப்பூருக்கு சார சாரையாக வந்து படையெடுத்து வருவதும் அதன் பிறகு தங்கி வேலை செய்வதும் வந்து யதார்த்தமாக நடந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம மக்களுடைய வாழ்வாதாரங்கள் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மக்கள் இங்கே பட்ட சிரமங்கள் தாண்டி ஹிந்திக்காரங்க எப்படி இன்றைக்கி இருக்கிறாங்களோ அந்த சிரமத்தில் அன்னைக்கு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாருமே ஓரளவுக்கு உயர்ந்துட்டாங்க. இன்றைக்கி ஒரு குறிப்பிட்ட தொழிலாளர்கள் மட்டும்தான் வந்து ஒரு கஷ்ட சூழ்நிலைகளை வேலை செய்கிறாங்க. ஆனால் நிறுவனங்கள் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தொழிலாளர்களுடைய கூலி உயர்வை வந்து தங்களுடைய லாபத்துக்கு வந்து கட்டுப்படி ஆகலை சொல்லி கம்மி பண்ணுறாங்க. ஆனால் ஹிந்திக்காரங்க அவர்களுடைய நாட்டில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 300 ரூபா கிடைச்ச அவர்களுடைய மாநிலங்களில் அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் இன்றைக்கி வந்து அவங்க டெய்லி ஒரு 90 ரூபா 50 ரூபாய்க்கெல்லாம் வேலை செய்ய சூழ்நிலை இங்கே வந்து ஒரு 300 ரூபா அவங்களுக்கு ஒரு பெரிய பணமாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து ஒரு 20 வருஷம் 30 வருஷமாக வந்து வெளி மாநிலங்கள்லேருந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து வெளி ஊர்கள்லேருந்து வந்து வேலை செஞ்சவங்களுடைய அந்த கூலிகள் பத்துறதில்லை. ஏன்னா அவங்க வந்து குடும்பமாயிட்டாங்க. அன்றைக்கி இதே மாதிரி பேச்சுலராக இருந்தவங்களுக்கு அது வந்து கட்டுப்படி ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து கட்டுப்படி ஆகிறதில்ல. அப்போது ஒரு சூழ்நிலையில் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர்கள் வந்து எங்களுக்கு உயர்வு வேணும், கூலி உயர்வு வேணும். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணுன்னா ஒரு காலத்தில் கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டங்கள் கூட ஜாஸ்தியாக இருந்துச்சு, கூலி உயர்வு வேணும்னு. ஆனால் இன்றைக்கி கம்யூனிஸ்டுகள் திருப்பூரில் இருக்கான்றதே வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து வேலை கிடைச்சா போதுன்ற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இன்னொன்று கொரோனாக்கு முன்பு பின்புன்னு ஒரு சூழ்நிலை இருக்குது. கொரோனாக்கு முன்பு வந்து அந்த தொழில்கள் வந்து திருப்பூரில் அதிக அளவில் இருந்துச்சு, லட்சக்கணக்கில் வந்து நமக்கு தேவைகள் அதிகமாக இருந்துச்சு. இன்னொன்று உலகளாவிய அளவில் வந்து இந்தியாவினுடைய பொருளாதாரம் வந்து திருப்பூர்லேருந்து கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் கொரோனாக்கு பின்பு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா பல நிறுவனங்கள் கொரோனாவுடைய தாக்கம் எல்லாருமே ஒரு 3 மாதம் 6 மாதம் தான் சொன்னாங்க. இன்ன வரைக்குமே அந்த தாக்கம் திருப்பூரில் இருக்குது. இனியுமே வந்து தொழில்கள் வரலை. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும் அப்படின்னா இங்கேருந்து யான் வந்து பங்களாதேஷ்க்கு இம்போர்ட் பண்ணி அங்கேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம், எக்ஸ்போர்ட் பண்ணி அங்கேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா அங்கே அந்த அளவுக்கு வந்து சீப்பாக கிடைக்குதுன்ற ஒரு சூழ்நிலை. இன்னொன்று நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன ஞாயிற்றுக்கிழமையில சொன்னாங்க, அதெல்லாம் இப்போ இல்லவே இல்லை. அதாவது இன்றைக்கி வந்து இது வேலையே இல்லை. ஒரு காலத்தில் வந்து இன்றைக்கி வந்து திருப்பூரில் வந்து எடுக்கப்பட்ட மறைக்கப்பட்ட ஒரு வரலாறாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா விடி நைட்டுன்னு சொல்லி ஒரு வார்த்தை வந்து இன்னைக்கு இருக்கிற தொழிலாளர்களுக்கு அறவே தெரியாது. ஒரு காலத்தில் நைட்டு விடி நைட்டு செய்யலைன்னா அந்த கம்பெனியில் வேலைக்கே வச்சுக்க மாட்டாங்க. பகல் எவ்வளவு செஞ்சாலும் விடி நைட்டை தாண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 7 மணிக்கு வந்து திருப்பி 8:30 மணிக்கு போய் வேலை செஞ்ச அந்த அளவுக்கு இருந்த திருப்பூர் வேற. அன்னைக்கு வந்து குட்டி ஜப்பான் எல்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை வர்றதெல்லாம் சொல்றதெல்லாம் வந்து தொழிலாளர்கள் மேலே இங்கே இருக்க முதலாளி வர்க்கம் கட்டவிழ்த்து விடக்கூடிய பொய். ஏன்னா இன்னைக்கு பகல் அளவிலே வேலை இல்லை, இரவு வேலையும் இல்லை. விடி நைட்டு செஞ்சு அன்னைக்கு அந்த சின்ன ஞாயிற்றுக்கிழமைன்ற வார்த்தையில எப்படி வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கூடி மாலை 5 மணி வரைக்கும் இந்த ஊரில் வேலை இருக்கும். அதுக்கு மேலே அவர்கள் ரொம்ப உடல் வலியினால பல பேர், எல்லாருமே அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, சிலர் அந்த உடல் வலியினால ஒரு ஞாயிற்றுக்கிழமை வேலை செஞ்சுட்டோம் இல்லையா, அதனால சின்ன ஞாயிற்றுக்கிழமை சொல்லி விடுப்பு எடுப்பாங்களே தவிர மற்றபடி வந்து அவர்கள் வேலை செய்து விட்டோம், எங்களுக்கு வந்துட்டு காசு வந்துருச்சு, நாங்கள் வந்து செலவு செய்ய வழியில சொல்லி எடுக்காம இல்லை. ஏன்னா எந்த ஒரு தொழிலும் தெரியாமல் நிராயுதபாணியாக வந்தால் இந்த ஊரில் தொழிலாளிகளாகி முதலாளிகளாகலாம் என்ற மிகப்பெரிய ஒரு கனவு நிறைவேறக்கூடிய ஒரு இடம் உலகளாவிய அளவிலே சொன்னாலும் திருப்பூர் தான். இந்த சூழ்நிலைகளில் இன்னைக்கு வந்து கொரோனாக்கு அப்புறம் வந்து நூல் விலை 150 ரூபா இருந்த நூல் வந்து 350 ரூபா 400 ரூபா வரைக்கும் விலை உயர்த்தினால ஒட்டுமொத்த தொழில்களும் நம்ம திருப்பூர் விட்டு போயிருச்சுன்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் சைனா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் போன்ற நாடுகள் வந்து இதை பயன்படுத்தி அவர்கள் நம்மளை விட திருப்பூர் ஒரு காலத்தில் உலகத்திலே திருப்பூரில் தான் தயாரிக்க முடியும் என்ற சூழ்நிலைகளை மாற்றி இன்றைக்கு வந்து திருப்பூர் வந்து காஸ்ட் ஜாஸ்தி, விலை உயர்வு ஜாஸ்தின்ற ஒரு பெரிய நெருக்கடியை இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற மோடி அரசு உருவாக்கியிருக்கு. இதனால தொழில்கள் முற்றிலும் நலிவடைந்து விட்டது, நாசமாகி விட்டது. இதனால் மக்கள் பாதிச்சுட்டு இருக்காங்கன்றதை நமக்கு கருத்து.
இப்போ இந்த ஒரு ஜிஎஸ்டிலேருந்து தான் இங்கே இருக்கக்கூடிய வாழ்வாதாரம், பொருளாதார நெருக்கடி அதிகமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அதையும் மீறி இங்கே பல தொழில்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது. திருப்பூரை பொறுத்தவரை இந்த பனியன் ஜட்டி, நூல், துணி, ரோலு இப்படிங்கிற மாதிரி இங்கே என்னென்னா அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த கைமடி அப்படிம்பாங்கல்ல, ஹெல்ப்பர், அதுக்கப்புறம் டைலரு, அதுக்கப்புறம் கட்டிங் மாஸ்டர், பேக்கிங் மாஸ்டருங்கிற மாதிரி ஒவ்வொரு துறையாக இருக்குது. இங்கே இப்போ இருக்கிற சூழ்நிலை அவங்களுக்கே வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ இந்த ஜிஎஸ்டிக்கு அப்புறம் அப்படின்ட்டு இல்லாமல் பொதுவாகவே இங்கே வேலை இல்லாமல் தான் இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே பல பேர்த்தோட குற்றச்சாட்டாக இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மீண்டும் மீண்டும் நம்ம இந்த இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற மோடி அரசை தான் நம்ம குற்றம் சாட்டணும். அதாவது ஒரு தொழில் செய்யக்கூடிய பல நாடுகள், சைனா போன்ற பல நாடுகள் அந்த தொழில் செய்பவர்களை வந்து ஊக்குவிக்கும் விதமாக இருக்குது. இப்போ அவங்க வந்து விலை அதிகமாக வைக்கிறாங்கன்னா நீங்கள் விலை வைக்காதீங்க, உங்களுக்கு எந்தெந்த சலுகைகள் வேணும் தொழில் செய்யறதுக்கு, நம்ம நாட்டுடைய வளர்ச்சிக்கு வந்து எந்தெந்த விதத்தில் வந்து நீங்கள் வந்து உழைக்கிறதுக்கு உங்களுக்கு சலுகை தரணும்னு சொல்லி பல நாடுகள் செய்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே மட்டும்தான் பெருமுதலாளிகளுக்கு மட்டும்தான் சலுகை. அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல ஒரு 1000 கோடி போட்டு வணிகம் செய்யக்கூடியவர்களுக்கு மின்சாரம் இலவசமாக கிடைக்குது, தண்ணி கிடைக்குது, இடம் கொடுக்குறாங்க சிப்காட் போன்ற இடங்கள்ல. என்னென்ன சலுகைகள், வேலையாட்களை வந்து நீங்கள் என்ன மாதிரி கொடுமைப்படுத்தினாலும் அவர்களுக்கு ஒரு பெரிய கட்டுப்பாடுகளெல்லாம் கிடையாது. நீங்கள் எவ்வளவு வேணுமானாலும் முதலீடு செய்கிறீர்கள் என்ற பேரில் வந்து எவ்வளவு வேணுமானாலும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து அந்த ஒரு என்ன சொல்றது ஒரு வணிகத்தை வந்து நீங்கள் அதிக லாபம் செய்யக்கூடிய அளவில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் சாதாரணமாக ஒருத்தர் இன்னைக்கு திருப்பூரில் தொழில் செய்யணும்னா பில்டிங் அட்வான்ஸ் வேணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த முதலீடுக்கு வேணும், அவங்களுக்கு வந்து வங்கிகள் கடன் கொடுப்பதில்லை. அதே மாதிரி வேலையாட்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை வந்து நிரந்தரமாக வச்சுக்கக்கூடிய அளவில் பெருநிறுவனங்கள் வந்து வேலை கொடுக்கக்கூடிய அளவில் வேலைகள் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய மின்சார கட்டணம் உயர்வு, அதே மாதிரி எல்லா விதத்திலையும் சிறு குறு வணிகர்கள் ஒரு காலத்தில் வீட்டிலேயே 4 மிஷின் போட்டு தைச்சிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம இந்த மாதிரி எல்லாம் திருப்பூருக்குள்ள வந்து ஃப்ரீயாக இருக்கவே முடியாது. ஆனால் இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா பெருமுதலாளிகள் மட்டும்தான் தொழில் செய்ய முடியும் ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம். சிறு குறு தொழில் செஞ்சவங்க இப்போ நமக்கு எல்லாருக்குமே ஒரு பார்வை இருக்கு. என்ன பார்வை இருக்குன்னா, முதலாளிகள்னா ஒரு 1 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் போட்டு செய்கிறவனையெல்லாம் தொழிலதிபர்னு சொல்கிறோம். 50 கோடிக்கு மேலே இல்லை 100 கோடிக்கு மேலே போகிறதா தொழிலதிபர், ஒரு தொழில் நிறுவனம். அந்த 50 கோடிக்கு கீழே இருக்கிற அத்தனையுமே சிறு குறு வணிகம் தான். ஆனால் அந்த சிறு குறு வணிகம் தான் வந்து என்னன்னா மக்களுடைய வாழ்வாதாரங்களை உயர்த்தும். அந்த மன்மோகன் சிங்குடைய காலகட்டத்தில் வந்து இந்த பணத்தட்டுப்பாடு வந்த போது அவர் சொன்னது மாதிரி தான், இந்த வயோதிகர்களுடைய அந்த சுருக்கு பையில் இருந்த பணம் தான் இந்திய பொருளாதாரத்தை காப்பாற்றிச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிறு குறு வணிகம் தான் பரவலாக ஏழை எளிய மக்கள் வந்து உடனடியாக தேடி போய் அவர்கள் வேலை செய்து அவர்களுடைய அன்றாட தேவைகளை நிறைவேற்றி அதன் மூலமாக சிறு குறு வணிகர்கள் வந்து உயர்ந்து அவர்கள் பெருவணிகர்களாக மாற்றிய வரலாறு திருப்பூருக்கு இருக்கு. ஆனால்